ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் இரண்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக விஷயங்களில் நம்பிக்கையே முன்னேற்றத்திற்கான அடிப்படை தேவையாகும். அந்த நம்பிக்கை கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டும். உங்களுடைய பெற்றோரை விட உங்களுக்கு நெருங்கிய உறவினரான இறைவனுக்கு அடிபணியுங்கள், வேறு எவருக்கும் அல்ல. கடந்து போகும் ஒவ்வொரு பலமான காற்றுக்கும் உங்கள் நம்பிக்கை தடுமாறுவதற்கு அனுமதிக்காதீர்கள். மூ உலகும் சேர்ந்து வந்தாலும் சத்தியத்தை வீழ்த்திட முடியாது. ஈரேழு பதினான்கு உலகும் சேர்ந்து வந்தாலும் அசத்தியத்தை அரியாசனத்தில் அமர வைக்க முடியாது என்பதை நம்புங்கள். உங்கள் சொந்த அனுபவத்தின் நம்பகத்தன்மையை உறுதியாக பிடித்து கொண்டு மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்று கவலைப்படாமல் ஆன்மீக பயிற்சிகளை தொடர்வது உங்கள் கடமையாகும். பொறுமை மற்றும் புரிதலுடன் மற்றவர்களை சகித்து கொண்டு சகனம், அதாவது சகிப்புத்தன்மை மற்றும் பரிவை கடைபிடியுங்கள். இணக்கமாக இருப்பதற்கான வழிகளை கண்டறிய முயற்சி செய்யுங்கள், பிணக்கத்திற்கான வழிகளை அல்ல. சகோதரத்துவத்தை பரப்பி அறிவின் மூலம் பரிவை ஆழமாக்குங்கள். பின்னர் வாழ்க்கை மதிப்புமிக்கதாக மாறும். தெய்வீக அருளுரை, மே இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. சகனம் அல்லது சகிப்புத்தன்மை சாந்தியை தருகிறது, மேலும் வெறுப்பையும் கோபத்தையும் நீக்குகிறது. சகனம் மனிதனின் விலை உயர்ந்த பொக்கிஷமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.